மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே முடிஞ்ச ஒரு மூணு டைம் கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் இல்லை எந்த இடத்துல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு மூணு டைம் உங்களோட வாயினால் இதை சொல்லி பாருங்கள். மிகப்பெரிய ஒரு சாப விமோச்சனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புண்ணியமான ஒரு விஷயம் இதனால் உங்களுக்கு கிடைக்குங்க. இது என்ன ஒரு சாதாரண வார்த்தை தான், இதனால் நீங்கள் ஒன்றும் செலவு பண்ண போகிறதில்ல. அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் செலவு பண்ணுவீங்க, அவ்வளோதான். இந்த விஷயத்தை கண்டிப்பாக வீடியோவுக்கு நடுவுலையும் சொல்கிறேன், இங்கேயும் நான் சொல்கிறேன், அப்படியே கேட்டுக்கோங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மூணு வார்த்தை. சார் இது ரெகுலராக நம்ம சொல்கிறது தானே அப்படிங்கிறது நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. இதை சொல்லி முடிங்க. இதை சொல்லி முடிச்சோடனே என்ன சொல்லணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ நடுவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நிறையா பேருக்கு ஒரு சின்ன சின்ன கேள்விகள் இருக்கும். சார் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இதை சொல்லுங்க அதை சொல்லுங்க சொல்கிறாங்க, அதனால் என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்லாம் இருக்கும். ஸோ இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய பன்னிரெண்டு நாட்களில் என்னெல்லாம் நடக்க போகுது, நீங்கள் எதிர்பாராத ஒரு திருப்பமும் இனி வரக்கூடிய உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுது, அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுசாக சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஒரு எதிர்பார்ப்போட இந்த விஷயம் வந்து நடக்குமா, திருமணம் நடக்காதீங்க திருமணம் நடக்குமா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் கிடைக்குமா, வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு வேலை கிடைக்குமா, ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு ரொம்ப நாளாக மைண்டில் இருக்க அந்த தொழில் ஆரம்பிக்கலாமா, உடல் ரீதியான உபாதைகள் எப்போ தீரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அது எப்போ தீரும் அப்படின்னு நிறைய கேள்விக்குறியோட சில விஷயங்களோட காத்துட்டு இருப்பீங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் இது உண்மைனா கமெண்ட் பண்ணுங்க. இன்னைய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து மனசுல ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்கு. அந்த கேள்விக்குறிக்கான பதில் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையுமா நெகட்டிவாக அமையுமாங்கிறதா இந்த வீடியோவே. அதற்கான பதிலும் அதற்கான ரிசல்ட்டும் இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுதான் இது. நிறைய பேர் தனித்துவமான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி தீர்த்துக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, குடும்ப தகராறு, சொத்து தகராறு, கேஸ், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஜோதிட ரீதியாக அவங்க வந்து எல்லா ப்ராப்ளத்துக்குமே சொல்யூஷன் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபோன் மட்டுமே போதுமானது. நீங்கள் ரொம்ப செலவாகும் அப்படிலாம் நினைக்கவே தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம் மட்டும் சொல்லுங்கள். அதற்கான தெல்ல தெளிவான எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்கே வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு எந்த வகையில் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லணும், இல்லை எந்த மாதிரி எளிமையாக வேணும் அப்படின்னாலும் சொல்லுவாங்க. நாலு லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், மிகப்பெரிய வல்லுனர். இப்போ ஒரு இசையமைப்பாளர் கூட இப்போ பக்கமாக போய் பார்த்துருந்தாரு இந்த வாரத்தில். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும், அது மட்டும் இல்லாமல் அரசியலில் மிகப்பெரிய ஆட்களும் இவர்கிட்ட போய் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவருடைய நம்பர் கிடைச்சதே பெரிய விஷயம். கீழே நான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி உங்களுடைய ப்ராப்ளமை நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கோங்க. சரி சார், இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஓம் சரவணபவ அப்படிங்கிற வார்த்தையை மூணு டைம் சொல்ல சொன்னேன். இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் கிடையாது சார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத பல திருப்பங்களை தருவதற்கு சில உண்மையான வார்த்தைகளை நீங்கள் வந்து தினம் தினம் உச்சரிக்க வேண்டிய ஒரு காலகட்டமும் இப்போ அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த கேள்விகளுக்கான ஒரு விடை இந்த மந்திரமாகவும் இருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த பன்னிரெண்டு நாட்களும் சரி, இனி வரக்கூடிய காலங்களிலும் சரி, இந்த மந்திரத்தை உச்சரித்து செய்தால் அதற்கு எந்த தடையும் வராமல் நீங்கள் அந்த வேலையை செய்கிற மாதிரியே இருக்காதுங்க. அந்த மாதிரி வந்து அமைச்சு கொடுக்கறது தான் இந்த ஒரு மந்திரம். ஓம் க்ளீம் ஐம் சௌம், ஓம் க்ளீம் ஐம் சௌம், ஓம் க்ளீம் ஐம் சௌம்.
ஓம் அப்படிங்கிறது முன்னாடி வார்த்தை போட்டுக்கோங்க. இக்லீம் அப்படின்னு சொல்லுவாங்க. க்ளீம் ஐம் சௌம் சவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா சௌம். இந்த வார்த்தை தான். இதனால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும். அது மட்டும் இல்லை நிறையா பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த நிறைய விஷயங்கள் தடையில்லாமல் நடப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக அமையும். இதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க. ஓம் க்ளீம் ஐம் சௌம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை. க்ளீம் இக்கு லீ இம். க்ளீம் ஐம் ஐம் சொல்லுவாங்க. ஐ போட்டு இம்மு போடணும். சௌ இம் அவ்வளோதான் ஓம் க்ளீம் ஐம் சௌம். இது வந்து மிதுன ராசிக்கு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பிரபஞ்சத்தோடைய ஆற்றலை உங்களுக்குள் கொண்டு வரக்கூடிய மந்திரம். இந்த பன்னிரெண்டு நாட்கள் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கே அந்த மாற்றங்கள் தெரியும். அது மட்டும் இல்லை இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்துக்காக இதை சொல்கிறீங்க ஓகே. அதை மீறியும் தடை உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுவாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டு அடுத்து நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் கோயிலை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி இருப்பார். எல்லா ராசிக்கும் சொல்கிற ஒரே விஷயம் தான் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தடைகளை நிவர்த்தி செஞ்சு தட்டி தூக்கி எஞ்சிரும். எந்த ஒரு தடையும் வராது. ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்களா? அந்த தொழிலுக்கு கடன் பிரச்சனையாக இருக்கா? இல்லை பண பிரச்சனையாக இருக்கா? இல்லை நில பிரச்சனையாக இருக்கா? இல்லை ஏதோ ஒரு ரீதியில் உங்களுக்கு இஷ்யூவாக இருக்கா? உடனே போங்க. தட்சிணாமூர்த்தி பாருங்க. திருமண தடையாக இருக்கா? குழந்தைகளுக்கு பிரச்சனையாக இருக்கா? குழந்தை இல்லாமல் இருக்கா? ஸோ திருமண த- தடையிலேருந்து குழந்தைகள் பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையும் சொல்யூஷன் தட்சிணாமூர்த்தி. நீங்கள் கோயிலை சுற்றி வரும்போது நிறைய பேர் இந்த சாமி பார்த்து கும்பிட்றதில்ல. கோயிலை சுற்றி வந்தால் சரி அப்படின்னு கும்பிட்றாங்க. இது ஒரு ராஜ தந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுவில் இருக்கக்கூடிய மூலவரை வணங்கிட்டு சுற்றி வரும்போது அந்த கோயிலை சுற்றி வரும்போது ராஜாக்கள் மட்டும்தான் அந்த கோயிலை சுற்றி வர அளவுக்கு அப்போ பர்மிஷனே இருந்துச்சாம். கோயிலுக்கு உள்ளே வந்து அந்த கோயிலை சுற்றி வரக்கூடிய இடங்கள்ல ராஜாக்கள் மட்டுமே வணங்குறதுக்காக அந்த ச- பெரிய பெரிய சுவாமி சிலைகள் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக வடிச்சு வச்சிருந்தாராம். ஒரு ரகசியமாக அந்த அவர் மட்டுமே வணங்கி வந்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான் இப்போ மக்களாகிய நாமளும் கோயிலை சுற்றி வரணும் அப்படின்னு வணங்கிட்டு இருக்கோமே தவிர எதுக்காக சுற்றி வரணும்னு தெரியாமல் சுற்றி வந்துட்டு இருக்கோம். சுற்றி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய இறைவன்கள் எல்லாத்தையும் வணங்கிட்டே வரணும். இப்போ தட்சிணாமூர்த்தி நீங்கள் வணங்குறீங்களா? தட்சிணாமூர்த்தியை தடைகள் நிவர்த்தி செய்ய சொல்லி வணங்குறீங்க. அப்படி இந்தாண்டு வந்தீங்க அப்படின்னா துர்க்கை அம்மன் இருப்பாங்க. அந்த மரண பயத்தை போக்கும் அஹ் நீண்ட ஆயுளை கொடுக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த அம்மன் கிட்ட வேண்டிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விளக்கி விட்டுரும். உங்களை மீறி உங்களுக்கு யாராவது கண் திருஷ்டி படுறாங்க அப்படி எல்லாம் செய்வனா அது இதுன்னு ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா அது எதுவுமே வராமல் தடுப்பதற்கு துர்க்கை அம்மன் வழிபாடு மிக மிக ஒரு முக்கியமானது. வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களாம் துர்க்கை அம்மன் வழிபட்டு போங்க ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த தடைகளை நிவர்த்தி செய்ய சொல்லி நீங்கள் வணங்குறீங்களா? இப்போ இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தடைகளை நிவர்த்தி சொல்ல நிவர்த்தி செய்ய சொல்லி கண்டிப்பாக வணங்கி ஆகணும். அதை நிவர்த்தி செய்த பிறகு அப்படியே இந்த பக்கம் வரும்போது துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மன் கிட்ட நீங்கள் கந்திஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கும் நீங்கள் வந்து வணங்கிட்டு வரணும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் கருதப்படுதுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சொல்யூஷன் ஒரு பக்கம் கிடைக்குது. அது கிடைக்குது அப்படிங்கிறத விட அது தடை ஏற்படுது இல்லை அந்த சின்ன சின்ன தடை வருது இல்லை அது காரணமே உங்கள் மேலே இருக்கிற கந்திஷ்டின்னு தான் சொல்லணும்.
மிதுன ராசிக்காரர்கள் இது உண்மை அப்படின்னு சொல்லுங்கள் உங்களுக்கு நீங்கள் நார்மலாக தான் இருப்பீங்க நீங்கள் கடனில் இருப்பீங்க பேக்ரவுண்டில் சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் மக்களோட மத்தியில் நீங்கள் வந்து ஒரு ஜாலியாக இருக்கிற பர்சனாக தான் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதனாலேயே நிறைய கண் திருஷ்டிகள் உங்கள் மேலே இருக்கும். அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. உங்களுடைய சொந்தங்களே வந்து உங்கள் மேலே கண் திருஷ்டியில் தான் இருப்பாங்க. ஏ இவன் எப்படி இதை பண்ணான்? இவன் எப்படி தப்பிச்சு வந்தான்? இவன் எப்படி இந்த விஷயத்தை செஞ்சான்? அப்படிங்கிற மாதிரி சில சந்தேகங்களில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணி இப்போ நான் சொன்னக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா ஓம் க்ளீம் ஐம் சௌம். இந்த வார்த்தையை நீங்கள் தினம் தினம் உச்சரிங்க. இதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆடம்பரத்தை வெளியில் காட்டக்கூடாது. இந்த பன்னிரெண்டு நாட்களுக்கும் சரி அதற்கு மீறி வரக்கூடிய நாட்களுக்கும் சரி. ஏன்னா உங்களுடைய வரவுக்கான நேரம் அதை பார்த்து கந்திஷ்டி ப- படக்கூடிய காலகட்டங்கள் அதிகமாகவே இருக்குது. அதனால் கந்திஷ்டி படாமல் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இந்த ஓம் க்ளீம் ஐம் சௌம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் ஏற்படும். சார் இது எந்த இடத்துல சொல்லலாம் எப்படி சொல்லலாம் எங்கே சொல்லணும் அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் எந்த இடத்துல டிராஃபிக்கில் போயிட்டு இருக்கிறீங்க ஹெல்மெட் மாட்டிட்டு இருக்கீங்க சத்தத்தை எல்லாத்தையும் அப்படியே மைனஸில் அப்படியே சவுண்டே கேட்காத மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு அந்த இடத்துல மனசுக்குள்ளேயே மூணு டைம் உதடு உச்சரிப்பு லைட்டாக இருக்கிற மாதிரி ஓம் க்ளீம் ஐம் சௌம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு உண்டாகும். இது பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் கொண்ட மந்திரத்தின் ஒரு முக்கியமான சொல். ஸோ அதே மாதிரி இது மிதுன ராசிக்காகவே ஒரு பிறப்பிடம் கொண்ட ஒரு முக்கியமான சொல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லை சார் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்து ஒரு நாலஞ்சு பேருக்காவது சாப்பாடு போடுங்க. இல்லையா? குலதெய்வ கோயிலே பொங்கல் செஞ்சு அங்கேயே ஒரு நாலஞ்சு பேருக்காவது கொடுங்க. அதன் மூலமாக பல நன்மைகள் வந்தடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது சார் இந்த மிதுன ராசிக்காரர்கள் கொடுத்தே பழக்கப்பட்டவங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும் நண்பர்களுக்கு நல்லது செய்யணும் அக்கா தங்கச்சிக்கு நல்லது செய்யணும் அண்ணன் தம்பிக்கு நல்லது செய்யணும் பெத்தவங்களுக்கு பார்த்து செய்யணும். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா இவங்களுக்கு அந்த அளவுக்கு அவுட்புட் திருப்பி கிடைக்கிறதில்ல. நீங்கள் என்னதான் நீங்கள் வணங்குனீங்க அது இதுன்னாலும் அதே மாதிரி அவுட்புட் உங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன? அந்த அளவுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய அன்பு அளவுக்கு மற்றவங்களால உங்கள் மேலே வைக்க முடியல. ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர் ஒருத்தர் வேற ராசிக்காரர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்களை விட தாய் தந்தையருக்கு அதிகமாகவே செய்வாங்க. ஆனால் என்ன அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அவங்க தாய் தந்தையர் ஓரளவுக்கு தான் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. என்னதான் இவங்க போய் போய் விழுந்து விழுந்து செஞ்சாலும் இன்னொருத்த மேலேயும் தான் அதிகமான சப்போர்ட் இருக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு ஆ இவனும் தான் ஒருத்தன் இவன் தான் பண்ணுறான் ஆனால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் காதில் பட்டாலும் இருந்தாலும் நீங்கள் போய் மறுபடியும் செய்வீங்க. அதான் கொடுத்து பழக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறோம்ல ஸோ எந்த ஒரு இது இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் போய் போய் மறுபடியும் எல்லாத்துக்கும் செஞ்சு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ராசி தான் இந்த மிதுன ராசி. சார் நீங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு தருணம் அமையுதுங்க. அந்த தருணத்தில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து மைண்டில் போட்டு குழப்பிக்காமல் உங்களுடைய கந்திஷ்டி எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு தொழில் தொடங்குவதற்கோ இல்லை திருமண தடையிலேருந்து மீண்டு திருமணம் உங்களுக்கு செய்வதற்கோ அஹ் அதே மாதிரி ம், திருமண பிரச்சனைகள் முடிஞ்சவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கோ, இந்த மாதிரி ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விஷயங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமையுது. அந்த நாட்களை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக அதை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் செஞ்சுக்கிறது இப்போ உங்களுடைய காலகட்டம்ங்க. முக்கியமான ஒன்று நான் முன்ன சொன்னதே தான், ஓம் சரவணபவ உங்களுக்கு எப்போ நாக்கில் உச்சரித்தாலும் சொல்லிக்கோங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். மிதுன ராசிக்கு ஓம் க்ளீம் ஐம் சௌம் அப்படிங்கிற வார்த்தை நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருந்தீங்களோ அந்த டைமில் வந்து சொல்லுங்கள். மறக்காம கமெண்ட் செக்ஷனில் அதை மூணு டைம் சொல்லுங்கள். வேறு எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளே இல்லை சார் எங்களுக்கு இந்த மாதிரி டவுட் இருக்குது, தனிப்படையான ஜாதகம் தானே எப்பயுமே பார்க்க முடியும், இப்போ மிதுன ராசியில் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க, இது எப்படி சார் எங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறவங்க கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர் மட்டும் சொல்லுங்கள், பிறந்த நேரம் சொல்லுங்கள் போதும். இதை வச்சு உங்களுக்கு என்ன நடக்கும் என்ன நடக்காது அப்படிங்கிறது எல்லாமே தெள்ள தெளிவாக ஈஸியாக வந்து உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச உண்மையினுடைய ஆற்றலை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயமும் சொல்லணும். இந்த கருத்துக்களோ இல்லை இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்கிறதுனாலயோ நன்மைகள் நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. தனித்துவமான ஜோதிடமும் ஒரு டைம் பார்க்கணும். ஏன்னா உங்களோட ராசி நல்லா இருக்கு, மிதுன ராசி நல்லா இருக்கு, ஆனால் உங்களோட கூட பிரயாணிக்கக்கூடிய ராசிகள் இருக்குல்ல, அது உங்களை விட வீரியம் கொண்ட ராசியாக இருந்தால் உங்களை அடக்கும். ஸோ சார் ஜாதகத்தில் இதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சார், அப்புறம் எப்படி சார் அப்படின்னு கேட்டால் பக்கத்தில் இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட ஜாதகம் ஓவர் ஃப்ளோ ஆகி உங்கள் மேலே படுது, அந்த அளவுக்கு இருக்குங்க. ஸோ ஜாதகம் ஜோதிடமும் கிரகங்களும் நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு வேலை செய்யும். அதுதான் வந்து பிரபஞ்சம். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இதெல்லாம் வேலை செய்யும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. சந்தேகங்கள் இருந்தால் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. நம்ம சேனல் வேறு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.